சின்ன சில்லு சாப்பிடுதா? சரி, பெரிய சில்லு, சாரி, பெரிய சில்லு சாப்பிட்றான். முன்னாடி சாப்பிட்டா கொஞ்சம் வச்சதை சாப்பிட்றான். அப்படியே ஜூம் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்க தலைவனை. மைலோ நல்லவனா மாறிட்டியாடி. பொம்பளை பிள்ளைங்க மேலாம் கை வைக்க மாட்டான், சின்ன குழந்தைங்கள அடிக்க மாட்டான். ரவுடியாக இருந்தாலும் ஒரு நியாயமாக இருப்பான். ஏன் சாமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கம்? ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா? மைலோவை பார்க்குறேன். மைலோ நல்ல பையன்டி தங்கம். சரிம்மா, ஒத்துக்கிறியா? உனக்கு தெரியுமா? என் தங்க பிள்ளைக்கு தெரியுமாம்மா மைலோ நல்ல பையன்னு. ஏ சாமி? ஆ, கிளம்பிட்டாங்க. ஆமாம் ஆமாம், ஊமா ஓண்டி தங்கம் பட்டுமா லட்டுக்குட்டி அறிவு களஞ்சியம் அறிவு. டே நாய்க்குட்டி, டே தம்பி, ஊ சொல்ல மாட்டியா? நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறியா?